ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ARUN FISH KEEPER Salem. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக வந்து இது மாதிரி ஒரு aquarium shop வந்து open பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே, அல்லது வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மெயினாக நான் வந்து மேக் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த ரீசெண்ட் டைமில் வந்து சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், aquarium shop வந்து open பண்ணுறதா சொல்லி கொஞ்சம் லாஸ் ஆயிருக்காங்க. ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மூணு பேருமே என்கிட்ட ஷேர் பண்ண விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ப்ளஸ் வந்துட்டு அந்த மாதிரி லாஸ் ஆகாமல் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ப்ராப்பராக ரன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக லென்த்தாக தான் போகும். விருப்பமாக இருக்கக்கூடிய பர்சன் அல்லது வந்துட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய பர்சன் தாராளமாக பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து லென்த்தாக தெரியாது. ஸோ சப்போஸ் வந்து நீங்கள் கண்டென்ட் ஓரியன்டாக வந்து வீடியோஸ் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் அழகாக ஸ்வைப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர்கள் லாஸ் ஆன மாதிரி வேறு யாரும் லாஸை நோக்கி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து aquarium shop open பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே சரி, அல்லது வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா சரியான தெளிவும் ப்ளஸ் வந்து அதை பற்றின நாலேஜும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ அடுத்து வந்து செய்யக்கூடிய மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஷாப் வந்து open பண்ண போகிறீங்க அல்லது வந்து ஒரு எந்த ஒரு ஷாப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி open பண்ண போகிறீங்க அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கடையில் நீங்கள் வந்து ஒரு லேபராக, அடிமட்ட லேபராக அவங்க வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ என்னுடைய ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நான் லேபர் தான், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து லேபர்லாம் கிடையாது, நான் இன்னும் ஆட்கள் வந்து போட்டுக்கல, சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடையை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஆள் மேன் பவர்ஸ்லாம் போட்டு நம்ம வந்து ஒர்க் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உண்டான ப்ராஃபிட் வந்து கம்மியாக வரும். சப்போஸ் வந்து நமக்கு உண்டான ப்ராஃபிட் வந்து கம்மியாக வர்ற பட்சத்தில் நம்ம வந்து எதில் கை வைப்போம்னா ப்ராடக்டோட ப்ரைஸில் தான் கை வைப்போம், சரிங்களா? அப்போ ப்ராடக்டோட ப்ரைஸில் நம்ம கை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமரோட குவான்டிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நான் பண்ணல. ஸோ என் கடையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர ஆட்டோவுமே பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ ஆட்டோக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் வாடகை வச்சுலாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பதினாயிரரூவா மாதத்தில் வந்து கண்டிப்பாக ஆகும், சரிங்களா? எனக்கு வந்து அது அதிகமாக கூட்ஸ் வரும். கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நானே தான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ எல்லா விஷயத்தையுமே நானே பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ நானே டிரைவ் பண்ணி, ஸோ ஆட்டோ பார்த்தீங்கன்னா என்னோடய ஆட்டோ அப்படிங்கிறனால வந்து எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மீதி ஆகுது. ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை தெளிவு பார்த்தீங்கன்னா நாமளே செய்யறதுனால நமக்கு வந்து அதில் அதில் உண்டான நாலேஜ் பார்த்தீங்கன்னா அதிகமாக கெயின் ஆகும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் வந்து நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்ன சார்ஜஸ் ஆகுது, அங்கே எப்படி வந்து அந்த ப்ராடக்ட் நம்ம வந்து சேஃபாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற நாலேஜ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ஆர்டர் சொல்லிட்டு நம்ம வந்து விடுறது கிடையாது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பக்கத்தில் இருந்து அந்த கிளாஸ் வந்து கட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக வந்து அலைன்மெண்ட்டில் இருக்குதா, கரெக்டான சைஸில் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்களா. ஏன்னா வந்து நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து எல்லா ஆர்டர்ஸுமே வந்து ஃபோனில் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில சில விஷயங்கள் மட்டும் தான் வந்து ஃபோனில் சொல்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நேரில் போய் நீங்கள் பக்கத்தில் இருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகும், சரிங்களா? ஸோ எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் தான் என் கஸ்டமருக்கு வந்து நான் ப்ராப்பராக வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி சில விஷயங்களை வந்து என்னால் பண்ண முடியும். இப்போ வந்து கிளாஸஸ் வந்து கோணையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் இங்கே இருந்துகிட்டே ஒரு வண்டி அமுச்சு விட்டு அந்த கூட்ஸ் நான் எடுத்து வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எனக்கு ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா சரி வராது. அப்போ நாம் என்ன தெரியுமா பண்ணுவோம், ஸோ இதை இதை யார் மறுபடியும் வந்து மறுபடியும் வந்து சரிப்படுத்திட்டு இருக்கிறது சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், இருக்கிற டைமென்ஷன்லேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டிடுவோம், சரிங்களா? அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டும் போது பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? அப்போ வந்து பார்க்கறதுக்கு ஒரு நீட்னஸாக வந்து இருக்காது. இன்னொன்று வந்து நம்மளை நாமளே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சில விஷயங்களை வந்து குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து வரமாட்டாங்க. ஸோ என்னுடைய கஸ்டமர்ஸ் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏன் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒர்க் குவாலிட்டி ப்ளஸ் வந்து அவங்களுக்கு உண்டான சர்வீஸ், சரிங்களா? இன்னொன்று வந்து ப்ரைஸ் வைஸுமே பார்த்தீங்கன்னா வெளியே கம்பேர் பண்ணும்போது ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நான் ப்ராப்பராக பண்ணுறதுனால தான் வந்து ஸோ அது இல்லாமல் என்னை மீறி எந்த ஒரு விஷயமும் வெளியே போகாது, சரிங்களா? ஒரு பெரிய பெரிய டேங்க் மேக் பண்ணுறதா இருந்தாலுமே நான் தனியாக தான் மேக் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு காஸ்ட் வைஸ் வந்து எப்படி வந்து ஈக்குவலாக வந்து பெரிய பெரிய கடைங்களுக்கு கொடுக்குற மாதிரி வந்து என்னால் வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so each and every work பார்த்தீங்கன்னா நான் தனியாக தான் செய்கிறேன். அப்போ தனியாக செய்யும்போது வந்து நான் ஒரு லேபர் சார்ஜஸ் வந்து அதில் ஆட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? ரொம்ப பெரிய டேங்க் போகும்போது மட்டும்தான் ஒரே ஒரு ஆள் வச்சு நான் செய்வேன், சரிங்களா? ஒரே ஒரு ஆள் கூட மட்டும் சப்போர்ட்டுக்கு வந்து வச்சுக்குவேன். மற்றபடி நான் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து நானாக தான் வந்து மேக் பண்ணுறேன். அந்த கிளாஸஸ் வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு வரதுலேருந்து தொடச்சிட்டு அந்த கிளாஸஸ் வந்து மேக் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறமா க்ளீனிங் பண்ணுறது முதற்கொண்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஸ்டிக்கர் கொடுக்குறது முதற்கொண்டு செஞ்ச டேங்குக்கு ப்ராப்பரான ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்து அதுக்கு பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா நானே தான், சரிங்களா? ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம் ஃபில்ட்ரேஷன் செட்டிங் ஆகட்டும், ஒரு டாப் ஃபில்டர் செட்டிங் ஆகட்டும், இல்லை அந்த டேங்குக்கு தேவையான ப்ராப்பரான எந்த ஒரு செட்டிங் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நானே தான் செய்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேபர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ண தேவையில்லை. அப்போ வந்து கஸ்டமருக்கு ஒரு ப்ராடக்ட் வைஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து ஈஸியாக பண்ண முடியும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பிஸ்னஸில் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே உங்களால் எவ்வளோ வந்து ஒரு பொட்டன்ஷியலாக ஒரு ஒர்க்கை வந்து வேகமாக செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ஸோ அப்படி செய்யாமல் ஒர்க்கு வர வர நீங்கள் எல்லா ஒர்க்கையும் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒர்க்குக்குமே டைம் கமிட்மெண்ட் கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. ஸோ எனக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து இது வரைக்குமே சரி, எந்த ஒரு கஸ்டமருமே டைம் தள்ளி எந்த ஒரு ஒரு டெலிவரியுமே நான் பண்ணதே கிடையாது. சரிங்களா? எப்பயுமே பிஃபோரை கொடுத்தா எனக்கு பழக்கம். இப்போ ஒரு ஒரு ஃபைவ் ஃபீட் டேங்க் சேர்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர் டேஸ் டைம் கேட்பேன். ஆனால் நான் டூ டேஸ் த்ரீ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் கேக் வந்து நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ நம்ம வந்து டேங்க் ஓட்டுறது மட்டுமே கிடையாது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து அந்த டேங்குக்கு தேவையான ஸ்டாண்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிரில்லு பட்டுறதுக்கு பார்த்தீங்களா, ஸோ பட்டையில் போய் உட்காந்து அந்த ஸ்டாண்டு ப்ராப்பராக செஞ்சு அவங்க ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது பண்ணுறாங்களா பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்து தெளிவாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ செஞ்ச டேங்குக்கு ப்ராப்பராக பெயிண்ட் அடிக்கணும். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய கடைகளுக்கும் கஸ்டமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க, அதையும் ஃபாலோ பண்ணணும். ப்ளஸ் வந்து ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று, அனுப்பின கூட்ஸுக்கு வந்து ப்ராப்பராக வந்து சர்வீஸ் நம்ம வந்து சார் கூட்ஸ் வந்துருச்சு, ஸோ எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கஸ்டமர்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக எல்லாத்துக்குமே வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலுமே சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய டவுட் வரும் இல்லையா? அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ காலில் போயிட்டு ப்ராப்பராக வந்து செட் பண்ணுற மாதிரி வந்து நிறையா டைமிங் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ எனக்கு வந்து வரக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டைமிங் பிரச்சனை தான். ஏன்னா டைம் எதுக்குமே என்னால் சரியாக ஒதுக்க முடியாது. ஆனால் வந்து ஒரு ஆர்டர்ஸ் நம்ம ப்ராப்பராக எடுத்துட்டோம்னா அந்த ஆர்டர்ஸ் தவிர்த்து நான் வந்து வேறு ஒரு பெரிய ஆர்டர்ஸ் வந்து நான் எடுக்க மாட்டேன். ஸோ அது வந்து எனக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய என் கஸ்டமருக்கு தெரியும். ஏன்னா கடைகளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேங்க் அஞ்சு டேங்க் ஒட்டுக்கா ஒட்டி வச்சுட்டு டைம் என்னைக்கெல்லாம் எனக்கு ஃப்ரீயாக இருக்குதோ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஏஒய் டாப் ஃபில்டர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம தான் வந்து மேக் பண்ணுறதுனால ஸோ அந்த பாக்ஸுக்கு உண்டான டைம் ஒதுக்கிடுவேன், கிளாஸஸ்க்கு உண்டான டைம் ஒதுக்கிடுவேன். ப்ளஸ் வந்து எந்த ஒரு ஒர்க்கை செஞ்சாலுமே அது கரெக்டாக டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு க ஒரு கஸ்டமருக்கு வந்து நாளைக்கு டெலிவரி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அல்லது ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்டர் வந்து பத்து ஆர்டர் வந்து உங்களுக்கு தடை பண்ணும். காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வெளியூர்லேருந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு என்ன ரீசன்னா அவங்க ஒன்று என்னோடய வீடியோஸ் பார்த்து வந்திருப்பாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷனில் பார்த்தா வந்திருப்பாங்க, இவர் இவர்கிட்ட போங்க டைமிங்கில் ப்ராப்பராக கொடுப்பாரு, குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அதுக்குண்டான வேலைகளை நான் வந்து பார்த்தா மட்டும்தான் அந்த ஆர்டர்ஸ் வந்து பத்தா வந்து பெருகும். இல்லைன்னா என்ன தெரியுமா ஆகும், அந்த கஸ்டமர் கூட நம்ம வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து என்னோட டெலிவரியில் வந்து எப்பயுமே நடந்ததே கிடையாது, நடக்க போகிறதும் கிடையாது. காரணம் வந்து நான் பத்து ஒர்க்கை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக செய்ய மாட்டேன். ஸோ ரெண்டு ஒர்க்கு மூணு ஒர்க் எடுத்தால் நிறுத்திடுவேன். நிறுத்திட்டு அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஃபோர்த்து கஸ்டமருக்கு வந்து நான் இந்த இந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கிறேன், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லுவேன். இல்லை நான் வெளியே கொடுத்துறேன்னா ஓகேன்னு விட்டுருவேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஒர்க்கு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற ஒர்க்கையும் செய்யாமல் கமிட்மெண்ட்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு கஸ்டமர் அலைய விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிட்டன் வர மாட்டாங்க இந்த ஃபீல்டில் எந்த ஃபீல்டுலையுமே. ஓகே, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னுடைய கடைகளில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டோட குவாலிட்டி வந்து நான் முடிஞ்ச வரைக்குமே எல்லா குவாலிட்டியுமே வந்து ஓகே இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் லாங் லைஃப் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நான் யூஸ் பண்ணி நான் ஹாபியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா இந்த பொருள் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். ப்ளஸ் வந்து கஸ்டமர் சைடில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் சைட்லையும் ப்ராடக்ட் குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிற பட்சத்தில் தான் ஸோ அந்தந்த ப்ராடக்ட் சின்ன சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு ஒரு நூற்றம்பது டு இரநூறு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட்டில் வந்து எப்பயுமே குவாலிட்டி வைஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. ஏன்னா வந்து பத்து ரூபா ஒரு பொருள் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் ஆகி அதை அவங்க வந்து திருப்பி இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறத விட கஸ்டமர்கிட்டயே வந்து ஒரு பத்து ரூபா சேர்த்து போயிடலாம். சரிங்களா? கஸ்டமர்கிட்டே ஒரு பத்து ரூபா சேர்த்து வாங்கிட்டு சார் இந்த ப்ராடக்ட் வந்து இந்த குவாலிட்டியில் இருக்குது சார், சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு பத்து ரூபா கஸ்டமர்கிட்டே சேர்த்து கேட்டால் எந்த ஒரு கஸ்டமரே தருவாங்க. இப்போ கிளாஸஸ் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏன் வந்து பேச்சுக்கு பேச்சுக்கு வந்து Saint Gobain clear glass clear கிளாஸ்ன்னு சொல்கிறோன்னா கஸ்டமருக்கு வந்து டேங்க் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் மட்டும் தான் வந்து வரும். ஆனால் அந்த டேங்க் வந்து எதில் மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நிறைய பேர் வந்து தெரியாது. சார் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் டேங்க் வந்து நாலாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க, ஐநூறுரூவா சேர்த்து இருக்குது சார் சொன்னால் அந்த கிளாஸஸ் வந்து எதில் மேக் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஜெயின் கோபின் கிளியர் கிளாஸும் நார்மலான ஃப்ளோட் கிளாஸ் வச்சு நீங்கள் பார்க்கும் போது தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். அப்போ நீங்கள் வந்து ரெண்டு டேங்கை தூக்கிட்டு சுற்றுவீங்களா? அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ண முடியாது இல்லையா? அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்பராக இந்த உங்களுக்கு வந்து நார்மல் கிளாஸுக்கும் ஜெயின் கோபின் கிளியர் கிளாஸுக்கும் நல்லாவே உங்களுக்கு வந்து வித்தியாசம் நிறைய கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஆனால் வந்து நீங்கள் டேங்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து இருந்துகிட்டே வச்சுக்கோங்க. அப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் கேட்குறாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி குவாலிட்டியில் எடுக்கிறதுனால தான் நம்ம வந்து நமக்கு சேல்ஸ் ஆக மாட்டேங்குதுன்னு நினச்சி நானும் ஒரு லோக்கல் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து மேக் பண்ணேன்னா கண்டிப்பாக நல்லா ஒரு நாலேஜபிள் பர்சனுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து நார்மல் கிளாஸ் தான் சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிய வரும் இல்லையா? ஸோ அதனால் அந்த வேலையை எப்பயுமே வந்து பண்ணக்கூடாது. ஒரு கஸ்டமருக்கு வந்து உங்களுடைய குவாலிட்டியும் உங்களுடைய சர்வீஸும் நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க, அந்த கஸ்டமர் புரிஞ்சுக்கலாம், அந்த ஒரு கஸ்டமர் மட்டும் தான் போவாங்க. நீங்கள் அதுக்காக வந்துட்டு உங்களுடைய குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு டம்மி ப்ராடக்ட்டோ அல்லது வந்து ஒரு லோ குவாலிட்டி ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு அடுத்த கஸ்டமர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது பத்தா ஸ்ப்ரெட் ஆகும். இந்த கடைக்கு போனேன் நான், அந்த கஸ்டம் அந்த கடைக்காரர் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் இப்போ செஞ்சு கொடுத்துட்டாரு, கொஞ்ச நாளே கிளாஸ் மங்கி போயிடுச்சு, ஸ்க்ராச்சஸ் நிறைய விழுக ஆரம்பிக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, எந்த ஒரு ப்ராடக்ட்லேயுமே சரி. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சம் ஃபில்டர்லாம் வந்து ப்ராப்பராக செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் வந்து ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா நாலேஜ் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அதில் வந்து என்னென்ன இஷ்யூஸ் வந்து வரும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கறதுனால அதில் சீக்கிரமாக கிளாரிட்டி வரதுனால தான் மக்களுக்கு வந்து பிடிக்குது. சரிங்களா? அப்போ அதனால தான் எனக்கு வந்து சம் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து வரதுக்கு கூட ரீசன். அப்போ வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் தெளிவு இருக்கணும், அந்த தெளிவு அந்த கஸ்டமருக்கு வந்து பிடிக்கணும். சரிங்களா? அது வந்து ப்ரைஸ் வைஸும் வந்து சூட் ஆகணும், ரெண்டாவது குவாலிட்டி வைஸும் சூப்பர் ஆகணும், மூணாவது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வைஸும் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சரிங்களா? இன்னொன்று வந்து ஃபோர்த் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பர்சனாக இருந்து அல்லது பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா என்னை நீங்கள் வந்து அணுகிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும். சரிங்களா? என்ன நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஸோ நான் வந்துட்டு ஒரு முப்பது ஃபோன் நாற்பது ஃபோன் அடித்து அந்த ஃபோனை அதுக்கப்புறமா எடுத்து நான் கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன் நான் கூப்பிட்றேன் அப்படிங்கிறத விட ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்துட்டு சார் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், முடிச்சுட்டு நானே கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு வந்து நாமளே சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து எடுக்கக்கூடிய ஒர்க்கை வந்து அளவாக எடுத்து கொடுக்கக்கூடிய டெலிவரி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சூப்பராக கொடுத்தீங்கன்னா எல்லா கஸ்டமரும் உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதாக இருந்தாலுமே அந்த பிஸ்னஸில் உங்களால் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து பண்ண தெரியணும். சரிங்களா? இப்போ நான் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்து என்னுடைய மார்க்கெட்டிங் குட்ஸ் வந்து நானே டெலிவரி பண்ணிட்டு இருந்தேன்னா நானுமே ப்ளஸ் ஒரு ஆட்டோ டிரைவர். சரிங்களா? அப்போ வந்துட்டு என்னோட ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கே சேலரி பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அறுபத்தையாயிரரூவா சேலரி விட்டுட்டு நான் இதுக்கு வரும்போது எனக்கு வந்து இதில் ஏர்னிங்ஸ் வந்து எவ்வளோவா இருக்கணும், அட்லீஸ்ட் வந்து ஒரு பேசிக் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாக இருந்தால் மட்டும்தான் நான் இந்த ஒர்க்குக்கு வந்து வர்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணும். சரிங்களா? அப்போது அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வரதுக்கு உண்டான ரூட் வந்து நமக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ அந்த ரூட்டு தெரியாமல் நம்ம வந்துட்டு நம்மளும் ஏன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறோன்னா மக்கள் எப்படி இருப்பான்னா இன்னொருத்தர் அந்த அந்த சைடில் இருக்கும்போது ஓ அவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஸோ அவங்க வந்து இப்போ நம்மளும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் நம்மளும் அதே மாதிரி ஆகலாம்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கடை போட்ட நண்பர்கள் நிறைய பேர். சரிங்களா? ஸோ அதில் வந்து லாஸான சில பேர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம் தான். பிரதர் உங்களை பார்த்து தான் நான் பிரதர் கடை போட்டிருந்தேன், ஸோ எனக்கு சரியாக பிஸ்னஸ் போகலன்னு சொல்லிட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ண கூட்ஸை வந்து எனக்கு ஹோல்சேலே வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க. சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக லாஸ் தான். ஏன்னா வந்து ஹோல்சேல் ஒரு பை ஒரு ப்ராடக்டை எடுத்து ஹோல்சேலே எனக்கு வந்து ரிட்டர்ன் பண்ண வச்சுக்கோங்க. ரிட்டர்ன் பண்ணுறது ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு இதெல்லாம் செஞ்சு ஒரு கடையை வந்து எடுத்து அந்த கடைக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டென் உங்களுக்கு வந்து கடையில் வந்து கடை மாற்றமும் நிறையா செலவாகும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா லாஸில் வந்து மாட்டினாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்லேயே கடை போடல. சரிங்களா? ஸோ நான் வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே வந்து எனக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சின்ன சின்னதாக வந்து என்னோடய நாலேஜ் நான் வளர்த்துட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருந்து நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யூடியூப் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்த்துக்கு வந்து ஒரு ஃபிஷ் கீப்பர் தமிழ் சொல்லிட்டு ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு கொடுத்தாரு. ஸோ அதில் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து வந்து மக்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ வந்து மக்களுக்கு அது பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்தே எனக்கு வந்து வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. அப்போ வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஒர்க் சொன்னேன் இல்லையா, அந்த அறுபத்தையாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த ஒர்க்கில் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் வந்து எனக்கு ஒரு முப்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணேன். ஸோ இதில் வந்து ஏர்னிங்ஸ் வந்து ஏறுதா குறையுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஈக்குவலாக வந்துட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஜாபை விட்டாலுமே எனக்கு இது வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை முழுசாக வந்ததுக்கு அப்புறமே தான் நான் வந்து கடை ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஐடியாவே எனக்குள்ளே வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கும் கடையில் வச்சு பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கு வந்து ஒரு பத்து ப்ராடக்ட் இருபது ப்ராடக்ட் இருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இல்லைன்னா வந்து ஒரு ஒரு இருபது தொட்டியில் மீன் வளர்த்து அந்த மீனை வந்து நீங்கள் ஜஸ்ட் சேல்ஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். ஆனால் என்னோடய ஒர்க்கு வந்து இந்த மீன் விற்கிறது ப்ளஸ் இது ஓரியன்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா வந்து எல்லா செக்மெண்ட்டுமே நான் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம டேங்க் மேக்கிங் பண்ணுறோமா, ஸ்டாண்ட் மேக்கிங்குமே நான் வந்து கற்றுட்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்து வெல்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து அதையுமே கற்றுட்டு இருக்கிறோம். ப்ளஸ் வந்து கபோர்டு அடிக்கிறதுக்கு வந்து கற்றுட்டு இருக்கிறோம். அப்போ வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம கற்று வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மிஸ் ஆகாது ஆச்சுங்களா. அப்போ வந்து நம்ம நிறையா நாலேஜ் கெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தான் வந்து நம்ம கடை போடணும் அப்படிங்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வரணும். எனக்கு ப்ளம்பிங் முதற்கொண்டு எல்லாமே தெரியும், சரிங்களா. ஸோ நம்ம வந்து எதுலையுமே நான் கொஞ்சம் தடுமாற மாட்டேன். ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் பொறுமையாக செஞ்சாலுமே அந்த விஷயத்தை ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிருவேன். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா ஒரு வீடியோஸ் ரெண்டு வீடியோஸ் இல்லை, ஆயிரம் வீடியோஸ் கூட நான் உட்காந்து சலிக்காமல் லீவ் போட்டு கூட சம்டைம் பார்ப்பேன், சரிங்களா. நான் வந்து ஜாபில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டு வேறு எந்த ஒரு காண்டாக்டுமே இல்லாமல் அந்த அது ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா அதில் யார் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாகவும் போட்டிருக்காங்க, நாலேஜபிளாக வீடியோஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணி அதில் நிறைய விஷயங்கள் கற்றுப்பேன். கற்றுக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணி பார்ப்பேன். ஸோ என் சைடில் வந்து லாஸ் ஆனாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிறையா செலவுகள் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன், சரிங்களா. ஸோ ஒரு மீனுக்கு வந்து டிசீஸ் வந்து எப்படி க்யூர் பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே நான் பர்சனலாக வந்து அந்த மீனை வச்சு நான் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி கடைகளில் போவேன். கடைக்கு போகும்போது டிசீஸ் இருந்த ஃபிஷ் எடுத்துகிட்டு வருவேன். அதை எடுத்துகிட்டு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன்ஸு அதெல்லாம் போட்டு எவ்வளோ டோசேஜுக்கு எவ்வளோ நேரம் தாங்குது, ஸோ டோசேஜ் அதிகமாகும் போது மீன் இறக்குதா, மீன் இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமே தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணேன். அதேமாதிரி டேங்க் மேக்கிங் அப்படி தான். ஸோ நான் வந்து தப்பு தப்பாக ஒட் ஒட்ட ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணி இன்றைக்கி வந்து ஓகே ஒரு எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒட்ட கற்றுக்கிட்டேன். இன்னும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்னும் எப்படி சூப்பராக ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ வந்து நம்ம செக்மெண்ட்டில் வந்து யார் நமக்கு வந்து நல்லா நாலேஜபிளாக சொல்லி தராங்களோ அந்த வீடியோஸ் மேக்ஸிமம் பார்க்குறதுக்கும் ப்ளஸ் வந்து அந்த விஷயத்தை நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் வந்து முயற்சி பண்ணணும், சரிங்களா. ஆனால் வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா டவுட்டு கேட்கறது மட்டுமே தான் வேலையை வச்சுருப்போம். ஸோ அது கிடையாது. அந்த டவுட்டை வந்து நம்ம செஞ்சு அந்த டவுட்டை நாம தான் கிளாரிஃபிகேஷன் பண்ணணும், சரிங்களா. இப்போ வந்து என்னோட ஃபீல்டு ஓரியன்டாக வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி எனக்கு டவுட்டு டவுட்டுன்னு கேட்டால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கிற அவசியமும் அவங்களுக்கு எதுவும் கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அதை நான் பார்க்கணும், அதை பார்த்து அந்த மெட்டீரியல் நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை நான் செஞ்சு பார்க்கணும், சரிங்களா. அப்போ தான் வந்து நான் கற்றுக்க முடியுமே தவிர்த்து ஸோ நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து டவுட்டு கேட்காதனால எனக்கு வந்து நாலேஜ் வந்து வளராது. நாம் ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்து தெளிவாக இந்த விஷயம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு வந்து ப்ராப்பராக வந்து வரும். ஸோ இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல். ஸோ ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடுகளை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் கடைகளை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நான் வீட்டில் வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒன் ஆர் டூ லேக் தான் வந்து சாதாரணமாக ஆச்சு. ஆனால் நான் கடைக்குன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்லேருந்து எயிட் லேக் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து செலவாயிருக்கு, சரிங்களா. அது கடைக்கு உண்டான அட்வான்ஸு, அதுக்கு தேவையான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி ரேக்ஸு, கிளாஸஸ்ஸு. ஸோ கடை இப்போ வந்து நான் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கடையாக தான் நான் பார்த்துருக்கேன், சரிங்களா. எல்லாருமே இனிஷியலாக சின்ன கடையாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறேன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய கடையாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா. ஏன்னா வந்து நான் அடுத்து இன்னும் பெருசு பெருசாக ப்ராடக்ட்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக வந்து பெரிய கடையாக பார்த்துருக்கேன். அப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யும்போது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தாலே போதுமானது. ஆனால் கடையும் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக் வந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக செலவு பண்ணால் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து உங்களால் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் வியூவிங் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமே வந்து இந்த விஷயங்களை நாம் வந்து ட்ராபேக் ஆனாலுமே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எப்பயுமே கிவ் அப் வந்து பண்ணவே கூடாது. ஸோ நீங்கள் விஷயம் வந்து நான் இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் லாஸ் ஆகிற மாதிரி தெரியுது அப்படின்னா கூட நீங்கள் முன்னாடி ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்கல்ல, அந்த வேலையில் மறுபடியும் ரீஜாயின் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி வந்து இருக்கணும். அல்லது வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கணும் அந்த சைடில். இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலை, இப்போ நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருன்னு சொல்லிட்டு அந்த வேலையை தூக்கி அடிச்சுட்டு அந்த இடத்துல சண்டை போட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஸ்மூத்தாக ஒரு இடத்துல ரிலீஸ் ஆகும்போது ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆகணும். ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் போய் அந்த வேலையை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வே பண்ணுறதுக்காக ஜஸ்ட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து இதில் லாஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்டிங்கில் நிறையாவே இருக்கும். ஸோ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் வந்து எனக்கு வந்து நான் லாஸ் ஆகிருக்கேன். சரிங்களா? கடனே வாங்காத ஆள் நான். நான் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா வந்து கடன் வாங்கியிருக்கேன் அந்த கடைக்காக. சரிங்களா? ஸோ அதுக்கு உண்டான ஒரு கமிட்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கும், ப்ளஸ் கடை வாடகை போயிட்டுருக்கும், ப்ளஸ் கரண்ட் பில் போயிட்டுருக்கும், ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து வாங்குறதுக்கு உண்டான காசு தேவைப்படும். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா வீட்லேயும் நமக்கு வந்து செலவுகள் நிறையா இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா கமிட்மெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து உள்ளாயிருவோம். ஸோ ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒன்று ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும். இல்லைன்னா நம்ம நிறையா வந்து காசு சேர்த்து வச்சுட்டு அந்த காசை வச்சு நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து ஃபுல்லாக கடன் வாங்கி லோன் வாங்கி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது எப்பயுமே. சரிங்களா? இனிஷியலாக ஒரு விஷயம் செய்கிறீங்க, அதில் ஒரு நல்லதாக ஒரு ப்ராஃபிட் போயிட்டு இருக்குன்னா நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு ஒன் லேக் வந்து பிஸ்னஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாராளமாக இருபதாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கலாம். ஸோ நீங்கள் மந்த்லி ஒன் லேக் தான் உங்களுக்கு வந்து சேல்ஸே ஆகுதுங்கிறப்போ நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி போட்டு உள்ளே போடக்கூடாது எப்பயுமே. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஸோ இந்த நான் சொன்ன இல்லையா ஒரு மூணு பேர், அந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இதே வேலையை தான் செஞ்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து லோன் எடுத்திருக்காங்க, லோன் எடுத்து டைரெக்டாக கடை போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் புதுசாக போடும்போது நீங்கள் யார் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியாது. அல்லது வந்து மெயின் ரோட்டில் கடை போட்டுறா கூட ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ நம்ம ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இல்லை, சேலத்தில் யார் இந்த கடை வந்து இருக்கிறது யாருக்குமே சரியாக தெரியாது. ஸோ நான் வந்து இன்னும் போர்டு கூட வைக்கல. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடை நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. நீ என்ன ஒரு காட்டில் போய் கடை வச்சிருக்க, எப்படி உனக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியும் இல்லையா. ஸோ நாம் வந்து செய்ய போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினி ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம மெயின் ரோட்டில் கடை வச்சோம்னா ரீட்டைல் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டே இருப்பாங்க. பிஸ்னஸ் ஆகும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் சில்லறை வியாபாரம் நிறையா ஆகும். ஆனால் அதை வச்சு நம்ம வந்து அடுத்த லெவல் போக முடியுமானா கண்டிப்பாக போக முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து நமக்கு உண்டான ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை கற்று வச்சுக்கணும். அதை கற்று வச்சுக்கிட்டு அதை வந்து சூப்பராக செய்யணும்னா அதுக்கு உண்டான டைம் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அப்போ வந்து உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ என் கடைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் கூட வரேன், நைட்டு பார்த்தீங்கன்னா twelve o'clock one o'clock கூட நான் வீட்டுக்கு போகிறேன். சரிங்களா? வேலை அதிகமாக இருக்கிற பட்சத்தில். அப்போ வந்து நான் மெயின் ரோட்டில் இருந்தேன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் கவனிச்சிட்டே இருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஒர்க்கோட குவாலிட்டி வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இதுக்கு செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே வந்து அமைதியான பிளேஸில் வந்து நான் வந்து எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கடை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன பட்ஜெட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு வாடகை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ப்ராடக்ட் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கடை வாங்கி பண்ணாதீங்க. உங்ககிட்ட கை காசு என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே லாஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் தாங்க இருக்கலையே வந்து செம்ம குவாலிட்டி பண்ணிட்டுருக்கிறேன், என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் வந்து உலகத்திலே இல்லை, அதுக்கப்புறமே நான் பண்ணக்கூடிய சர்வீஸும் உலகத்திலே யாரும் பண்ணவே மாட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறதும், அடுத்த கடைக்காரங்களை வந்து டாமினேஷன் பண்ணி பேசுகிறதும், அடுத்த கடைக்காரங்களை வந்து மட்டத்தட்டி பேசுகிறதும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்பயுமே வந்து பண்ணக்கூடாது. மெயினாக பண்ணக்கூடிய விஷயம் வந்து உங்களோட ப்ராடக்டோட ப்ரைஸை வந்து எப்பயுமே வெளிப்படையாக போட்டு, ஸோ உலகத்திலே வாங்க எடுத்துகிட்டு போவாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது எப்பயுமே. சரிங்களா? ஏன்னா வந்து மார்க்கெட் வந்து என்னைக்கு வேணால் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து மேன் பவரே கிடையாது. நாளைக்கு நான் ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போட்டு வேலை பார்க்குற மாதிரி இருந்தாலுமே, அல்லது இந்த கடையோட வாடகை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே, இல்லை கடையவே நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே, நான் நூறுரூவாய்க்கு வாங்கி ஒரு ப்ராடக்ட்டை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்க முடியாது. அப்போ வந்து நான் ஒரு நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றாகணும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து ப்ரைஸை உடச்சி ஒரு வீடியோ போட்டிங்கன்னா, ஸோ அது வந்து இப்போ நீங்கள் இப்போ நானாக ஒரு நார்மல் பர்சன், ஸோ நானே வந்து ஒரு பொருளை நூறுரூவாய்க்கு வாங்கி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு மேலே ஒரு பணக்கார ஆள் இருப்பான் இல்லையா, ஒரு பெரிய ரிச் பீப்புள் இருப்பான். அவன் வந்து ஒரு கடை போடும்போது பார்த்தீங்கன்னா அவனால் வந்து அவன் வந்து அவனோட ஹேண்ட் கேஷ் வச்சு அவன் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமராக இருந்தா பண்ணக்கூடிய ஆளாக இருந்தா வச்சுக்கோங்க, அவன் ஒரு பொருளை நூறுரூவாய்க்கு வாங்கி நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்றாலுமே அவனுக்கு வந்து ப்ராஃபிட் தான். சரிங்களா? அப்போ வந்து அந்த அஞ்சு ரூபா மார்ஜினுக்காக வந்து உங்கள் மார்க்கெட்டை உடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. எப்பயுமே வந்துட்டு உங்களோட ஒர்க்கை நம்புங்க. நீங்கள் வந்து ப்ராடக்டை உடச்சி போட்டு தான் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற வந்து எந்த ஒரு அவசியமே கிடையாது. உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் ப்ரைஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து என்கொயரி பண்ணும்போதே சூட்டபுளாக இருந்துச்சுன்னா அந்த கஸ்டமர் தாராளமாக உங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட சர்வீஸ் பிடிச்சிருந்தா ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தான் வந்து வாங்க போகிறாங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் வந்து யாரோட மார்க்கெட்டை உடைச்சோ இல்லை இந்த கடையில் குத்தி காட்டியோ அந்த கடையில் குத்தி காட்டியோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ண வேணாம். ஸோ நான் வந்து இப்போ நான் நிறைய என்னோடய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நான் எந்த கடைக்காரங்களையுமே டாமினேஷனாக வந்து எடுத்தது கிடையாது. என்னையுமே யாரும் டாமினேஷன் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ரூட் வந்து தனி, எல்லாருக்குமே தெரியும். ஸோ நானே இந்த தனிப்பட்ட முறையில் வந்து சில கடைக்கார நண்பர்கள்லாம் கேட்டிருக்கேன். ஸோ என்னுடைய ஒர்க் வந்து உங்களுக்கு எதாவது பாதிக்குதா, ஸோ வேறு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுதான்னு கேட்டிருக்கேன். ஸோ ஒன்றும் பெருசாக வந்து டிஸ்டர்ப் ஆன மாதிரி வந்து தெரிஞ்சிக்கல. சரிங்களா? ஏன்னா வந்து நான் வந்து ப்ரைஸை உடைச்சோ அல்லது வந்து இது மாதிரி எந்த ஒரு வீடியோவுமே போகிறது கிடையாது. ப்ளஸ் வந்து ப்ரைஸை உடச்சி நான் வியாபாரம் பண்ணுறது கிடையாது. எனக்கு உண்டான ப்ராப்பரான மார்க்கெட் ப்ரைஸோட அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்குமே தவிர்த்து மற்றபடி சில ப்ராடக்ட்டில் வந்து மார்க்கெட் ப்ரைஸோட என்கிட்ட வந்து பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்தி கூட இருக்கும். ஆனால் வந்து அது குவாலிட்டியாக நான் வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்பயுமே வந்து கிளாஷ் ஆகக்கூடாது. எப்பயுமே வந்து நமக்கு வந்து நம்மளோட ஃபீல்டில் வந்து எல்லாருமே நமக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கணும், சரிங்களா? எப்பயுமே ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் உடச்சி வீடியோ போடாதீங்க. நம்ம தான் பெஸ்ட்டு, நம்ம தான் சர்வீஸ் சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே வந்து யாரையுமே த்ரோ பண்ணி பேசக்கூடாது எப்பயுமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே தாராளமாக வியாபாரம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ எப்பயுமே நீங்கள் லாஸ் ஆக மாட்டீங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஷாப் போட்டு அதை எடுக்கிற மாதிரியும் ஒரு பிஸ்னஸ் பண்ணியும் அதை வந்து பேக் வர மாதிரி வந்து விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. ஸோ நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கவே கொடுக்காது. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஃபினான்சியலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடி ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ ஒரு கடனே வாங்காதனால வந்து சடனாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கடன் வாங்குற மாதிரி வந்து சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து எடுத்ததுமே ஒரு ஒரு பிஸ்னஸில் வந்து ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆவரேஜ் ஆகும், அதுக்கப்புறமே லைட்டாக உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து சர்வே ஆகும், அதுக்கப்புறமே தான் நல்லா உங்களுக்கு வந்து ரன் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் பண்ணுங்கள். எல்லா விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிறப்ப ரொம்ப வருத்தப்பட்டு உட்காரதும் பிரயோஜனம் இல்லை. பிஸ்னஸ் நல்லா பீக்கில் போகிறப்ப வந்து நீங்கள் பாட்டுக்கு பட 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 படன்னு ஒரு ஊர்பட்ட பொருள் வந்து கடையில் வந்து இறச்சி வைக்கிறதுமே வந்து பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு போகக்கூடிய வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்குங்க. கடன் வாங்காமல் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்கி ஸோ உங்களோட நாலேஜையும் நல்லா வளர்த்துக்கிட்டு கடை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து aquarium shop மட்டும் இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே வந்து ஃபெயிலியர் ஆக மாட்டோம். ஸோ இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து இந்த ஒரு கொஞ்ச நாளில் வந்து நான் அனுபவித்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும் நம்புகிறேன், புரியும் நம்புகிறேன். யாரும் லாஸ் ஆக வேணாம், எல்லாருமே சேஃபாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.